மரபு விதைக்கோட்டை நம் முன்னோர்களுடைய அறிவு ஞானம். இதை தான் நம்ம இன்றைக்கி தொலைச்சிட்டு பல தொழில்நுட்பங்களை நம்ம தேடிக்கிட்டு இருக்கோம். இந்த மரபு விதைக்கோட்டை கட்டும்போது 6லிருந்து 12 1.5 ஆண்டுகள் வரைக்கும் இந்த விதைகள் வந்து நல்ல முளைப்பு திறனோட நல்ல வீரியத்தோடு இருக்கும். அப்படி வீரியமாக முளைக்கக்கூடிய விதைகள் வந்து விளையும் பயிர் முளையிலேயே தெரியும் என்பது போல நல்ல மகசூல் தரக்கூடியதாக இருக்கும். அதே போல் நல்ல நோய் எதிர்ப்பு சக்தியும் பூச்சியை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றலும் பொருந்திய ஒரு விதைகளாக இருக்கும். நல்ல மகசூல் கொடுக்கும். அதே போன்று இந்த 6லிருந்து 12 மாதம் இப்போ இந்த தையில அறுக்கக்கூடிய நெல்லை நம்ம அடுத்த 2 ஆண்டுகள் வரைக்கும் ஆடி மாதத்துக்கு நம்ம பயன்படுத்திக்கலாம். அதே போன்று இந்த கோட்டை கட்டும்போது வெளியில் இருக்கக்கூடிய தட்பவெப்ப சூழ்நிலைகளால் அதிக வெயிலோ அல்லது குளிர்ச்சியோ ஏற்பட்டாலும் இந்த விதை கோட்டைகள் வந்து எக்காரணத்தை முன்னிட்டும் வந்து முளைப்பு திறனையிலிருந்து செயலிழக்காது. 100%, 100க்கு 100% விதைகளும் இதில் முளைக்கக்கூடிய சிறப்பு வந்து இருக்கும். அதுதான் விதைக்கோட்டைகளுடைய சிறப்பு.